வணக்கம், welcome to Angana Samayal. வாங்க, இன்றைக்கி நம்ம சிக்கன் புலாவ் தான் செய்ய போகிறோம். யூஸ்வலாக எப்போவும் சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எல்லாம் செய்வோம். இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டியாக சூப்பரான சிக்கன் புலாவ் செஞ்சுக்கலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். இதுக்கு 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி லெக் பீஸோடு எடுத்திருக்கேன். நல்லா நீட்டாக கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 400 கிராம் அளவுக்கு ஜீரக சம்பா அரிசியை ஊற வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு ஒரு அடிகனமான பாத்திரத்தை வச்சுக்குவோம். அதில் ஒரு 100 மில்லி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் இது கூட நெய் கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு கொஞ்சமாக பட்டை, ஒரு 4 கிராம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, 2 பிரியாணி இலை எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 2 ஏலக்காய் எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். இப்போ எல்லாத்தையுமே இந்த எண்ணெய் காய்ஞ்சது எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காயெல்லாம் பொரிஞ்சதும் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகு, ஜீரகம், சோம்பு அதையும் சேர்த்துக்குவோம். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இது கூடவே நம்ம அரிஞ்சு வச்சுக்கிற ஒரு 3 பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கோம். இப்போ சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்போ வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. ரொம்ப பொன்னிறமாக வதங்க வேண்டியதில்லை, ஓரளவு நல்லா அந்த கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க இந்த மாதிரி. இப்போ அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே ஒரு 2 பச்சை மிளகாயை லேசாக இடித்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் இன்னும் கூட வேணும்னா ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் காரம் கம்மியாக சேர்க்குறேன். இப்போ இது கூடவே ஒரு 50 மில்லி அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியாக உள்ள தயிரை சேர்த்துக்குங்க. இப்போ இந்த தயிரையும் எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்குவோம்.
இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். நல்லா இந்த எண்ணெயிலே இந்த வெங்காயத்தோடு நல்லா வதங்கணும். இந்த மசாலா எல்லாம் இந்த சிக்கனில் பிடிக்கணும். அதனால் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வதக்கியாச்சு. கொஞ்சம் நேரம் மூடி வச்சுப்போம். அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். இப்போ திறந்து பார்ப்போம். இப்போ நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இதில் எண்ணெய் நல்லா விட்டுருக்கு பாருங்கள். இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு முந்திரி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் சிக்கன் ஸ்டாக் எதுவும் சேர்க்கலை, அதனால் டேஸ்ட்டுக்கு முந்திரி பருப்பும் கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துக்க போகிறேன். நான் இந்த டம்ளரில் தான் ஒரு 1.25 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதனால் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாலை இப்போ அளந்துக்கலாம். இது 3/4 டம்ளர் அளவுக்கு இருக்குது பால் இருக்குது. இப்போ இதை சேர்த்துக்குவோம். இப்போ இது 1க்கு 2 பங்குங்கிற அளவில் இப்போ தண்ணி சேர்க்கணும். இப்போ நம்ம 1.25 டம்ளர் அரிசி எடுத்துருக்கோம். 2 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். அதில் பாலை வந்து 3/4 பங்கு சேர்த்தாச்சு. இப்போ தண்ணி மிச்சத்தை தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னொரு 1.75 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். நீங்கள் புலாவுக்கு எப்போவுமே 2 பங்கு தண்ணி வைங்க, இப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ பிரியாணிக்கு தான் உங்களுக்கு 1.5 பங்கு வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். புலாவுக்கு எப்போவுமே 2 பங்கு வைங்க, அது கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ஜீரக சம்பாங்கிறதுனால 2 பங்கு வச்சுருக்கேன். நீங்கள் பாஸ்மதியாக இருந்தால் கொஞ்சம் கம்மியாக வைக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் உப்பு பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மூடி வச்சுப்போம். கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற பால், தயிர் எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்குது. இந்த நேரத்தில் முழுசாக ஒரு 2 பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரிசியை சேர்த்துடலாம்.
இப்போ அரிசியை சேர்த்துக்கிட்டு நான் அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன் இந்த அரிசியை நல்லா வடிகட்டி தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். ஒரு 3 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து கிண்டி விடலாம். இப்போ திரும்பவும் மூடி போட்டு வச்சு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ தண்ணி நம்ம சேர்த்த தண்ணியெல்லாம் வற்றி இருக்குது. இப்போ பாதி வெந்திருக்கு. இப்போ நம்ம கொஞ்சமாக புதினா இலையை மேலே சேர்த்துக்கிட்டு இதுக்கு தக்காளி கொஞ்சம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம். அந்த ஸ்லைஸ் எல்லாம் மேலே ஒன்று ஒன்றா அப்படி வச்சுக்கிட்டு கொஞ்சம் அப்படியே பெரட்டி கொடுத்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கொஞ்சமாக கலந்து விட்டுட்டு மேலாக கலந்து விட்டுட்டு நீங்கள் தேவைப்பட்டால் அந்த நேரத்தில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே கலந்து விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். மேலே நீங்கள் வெயிட்டு கூட ஏதாவது வச்சுக்கலாம். ஆனால் டைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க, கேப் இல்லாமல் இருக்கணும். இப்போ பாருங்கள், நமக்கு ரொம்ப டேஸ்டியான புலாவ் ரெடி ஆகிடுச்சி. 10லேருந்து 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா உதிரி உதிராக அரிசி நல்லா பக்குவமாக வெந்திருக்கு, கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லியை தூவிக்கிட்டு இப்போ நல்லா கலந்து ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். பாருங்கள், சாதம் நல்லா உதிரி உதிராக இருக்குது. நீங்கள் 2 பங்கு தண்ணி வச்சுக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் எடுத்துக்குவோம். இப்போ நமக்கு ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் புலாவ் ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம chicken kurma, egg cutlet, egg masala எது சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எக் கட்லெட் ரெசிபி கூட நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் பாருங்கள். சாப்பிட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கூட ரைத்தா குருமா வச்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே நம்ம பிரியாணி செய்கிறோம், இந்த மாதிரி ஒரு தடவை நம்ம சிக்கனில் புலாவ் செய்யலாம். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்பவே டேஸ்டியான white pulao, chicken pulao ready ஆகிடுச்சி. ட்ரை பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.